இறந்தோரைப் புதைப்பதா எரிப்பதா? இறந்தோரைப் புதைப்பது எரிப்பது இரண்டுமே சைவத்தில் வழக்கமாக உள்ளது. பொதுவாக இந்து மதத்தில் இரண்டு வழக்கமும் உள்ளதென்று கூறலாம். கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்களில் எரிப்பதில்லை, புதைப்பது மட்டுமே. வீரசைவத்திலும் எரிப்பதில்லை, புதைப்பது மட்டுமே. வள்ளலாரது சமரச சுத்த சன்மார்க்கத்தில் எரிக்கக்கூடாது, புதைக்க வேண்டும் என்பதே வள்ளற்பெருமானின் மிகமிகக் கண்டிப்பான கட்டளை. சமாதி வற்புறுத்தலாக ஒரு பதிகமே 10 பாடல்கள். திருஅருட்பா பாடல் 5504 முதல் 5513 வரை வள்ளலார் பாடியுள்ளார். சன்மார்க்கிகளுக்கு இட்ட சமாதிக் கட்டளை என ஒரு கண்டிப்பான உரைநடை அறிவிப்பும் உண்டு. பரன் அளிக்கும் தேகம் இது, சுடுவது அபாரதம் என்று மென்மையாகக் கூறும் வள்ளலார், சுட்டால் அதுதான் கொலையாம் என்று வன்மையாகவும் கூறுகிறார். பிணங்களைச் சுடுவதும் கொலையே என்ற அளவுக்கு வள்ளலார் போகிறார்.